Taste Daily. Taste the Daily.
நண்பர்களே வணக்கம். gudiyatham kumaran. இந்த பைத்தியக்காரன் ஒருத்தன் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறான் இல்லை, குடிகாரன், மனநல பா மனநலை பாதிக்கப்பட்ட அந்த குடிகாரங்கிறான் இல்லை, அந்த சீமான் சாமான் பையன். அவனுக்கு நிறைய பேசுகிறோம், நானும் நிறைய பேசுகிறேன் அவனை பற்றி. அவனுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறோம். அவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிச்சின்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பதிவு தான் இது. அவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிச்சின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் பேசுறதை பார்த்தா அப்படிதான் இருக்குது. குடிச்சு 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 மண்டையில் இருக்கிற மூளெல்லாம் செயலிழந்து போச்சு. அவன் என்ன பேசுறான் அவனுக்கே தெரியல. நரம்பெல்லாம் பிரச்சனை ஆகி போச்சு. ஆல்கோஹால் அதிகமாகி ஆகி நரம்பெல்லாம் பிரச்சனை ஆகி போய் அவன் இஷ்டத்துக்கு பேசுகிறான். மறைந்த தலைவர் கலைஞர் குறித்து அவன் பேசுறான்னா அவன் ஒரு மனுஷ ஜென்மம். அவன் அசந்த நேரத்தில் ஆடு மாடுக்கு பிறந்த ஒரு புறம்போக்கு பையன். அவனை உலகத்துக்கு இருக்கிற அத்தனை கெட்ட வார்த்தையும் அந்த சீமான் சைமன் அந்த சாமான் பையனை அவனை செருப்பால் அறுந்து போன செருப்பால் அடிச்சுட்டு அவனை எவ்வளோ வேணாலும் திட்டலாம், தப்பு இல்லை. ஆமாம், அவன் என்ன சொல்றான் பாருங்க. இன்னைக்கு என்ன சொல்றான்னா, பயில்வான் ரங்கநாதன் வந்து என்னை பாராட்டிட்டாரு, இந்தியாவிலே அதிகமாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் மறியல் நடத்தின தலைவர் சீமான். இந்த எச்சப்பொறுக்கி நான் சீமான் வந்து தலைவரான். தலைவர் என்ற சொல்லுக்கே கேவலண்டா உன்னை தலைவர்னு சொன்னான். என்ன சொல்றது, நீ ஒரு தெருப்பொறிக்கு பைத்தியம் பிடிச்ச சொறி பிடித்த வெறி பிடித்த நாய் நீ. யார் சொல்றது பார், பயில்வான் ரங்கநாதனா இவர் தான் சிறந்த தலைவரான். ஊரில் வர பெண்களை பற்றியெல்லாம் அந்த ஆள் தப்பாக பேசுறார் யூடியூப்ல உட்காந்துருந்த பயில்வான் ரங்கநாதன் வந்து எல்லா பெண்களையும் அவங்கவுங்க அந்த அந்தரங்க வாழ்க்கை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. அவங்க பர்சனல் லைஃப்பில் ஆயிரத்தெட்டு இருக்கும். அவங்க பர்சனல் லைஃப்பில் ஆயிரத்தெட்டு வாழ்க்கை ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு நடிகைன்னு சொன்னால் அவங்களும் பெண் தானே, அவங்களும் குடும்பம் இருக்குல்ல, அவங்களும் கணவன் இருக்காங்க, அவங்களுக்கும் பசங்க இருக்காங்கல்ல. அவங்கள குறித்தெல்லாம் பொய்யான தகவல். ஏன்னு கேட்டால் இவன் இப்படியெல்லாம் பேசுறதுனால இவனுக்கு யூடியூப்ல காசு வரும். காசு வாங்கி தான் பேசுகிறான். காசு கொடுத்துட்டு இந்த நடிகையை பற்றி இப்படி நீங்கள் திட்டினா எங்கள் சேனல்லாம் திட்டுவான். அவங்க பாவம் ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க, நல்லா குடும்பஸ்தராக இருப்பாங்க, கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை குட்டி இருக்கும், சினிமாவில் நடிப்பாங்க. அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுவான். இவன் பெசன்ட் நகரில் இருந்தாலும் பயில்வான் ரங்கநாதன் வாக்கிங் போகும்போது ரேகா நாயர்னு சொல்கிற ஒரு சகோதரி செருப்பை கட்டி நடிச்சாங்க. இப்படி பல சம்பவங்கள். இது எல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, அந்த ஆள் எப்படின்னா பேசிட்டு போகிறான். பெண் பாவம் பொல்லாதன்றது அந்த ஆளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவருக்கும் ஒரு பெண் இருக்குது, அதுவும் காதல் திருமணம் தான் பண்ணுச்சு. அந்த காதல் திருமணத்தை வரவேற்கலாம், அதை நம்ம விமர்சனம் பண்ணல. உன் வீட்டில் ஒரு பெண் காதல் திருமணம் தான் பண்ணுச்சு, அந்த ஃபைன்வால் ரங்கநாதன் ஊர் பூரா காரி துப்புறான் இருந்தால, பெண்களை தப்பா பேசுறான் இருந்தால, அந்த ஃபைன்வால் ரங்கநாதன் இந்த பொறிக்கு பையன் திருடன் பிச்சைக்காரன் இலங்கை தமிழர் பேர் சொல்லி ஊர் பூரா பிச்சை எடுக்கிறான்ல, இந்த சீமான் சைமான் செபாஸ்டியன் இந்த சாமான் பையன் கண்டவனுக்கு பிறந்தவன், அவன் ரொம்ப நல்லவன் வல்லவன், அவன் தான் சிறந்த தலைவன், நான் மக்களுக்காக நிறைய போராட்டம் பண்ணிட்டான், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டான், மறியல் பண்ணிட்டான், நிறைய ஊடகத்தில் பேசுகிறான், அதை பைத்தியக்காரத்தனமாக பணாத்துறான்ல அது, அதனால என்ன ரொம்ப நல்லவருன்னு ஃபைன்வால் ரங்கநாதன் சொன்னார்னு இந்த nonsense stupid idiot of the nonsense இந்த சீமான் சாமான் பையன் அவனை பாராட்டுறான், அந்த ஆளை பாராட்டுறான். மது ஆறா ஓடுது, மது மது கொடுத்து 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 எல்லாரையும் கெடுத்துட்டாங்க, மது விற்பனை மது விற்பனை மது விற்கிறதா உங்களுக்கு வேலை, இந்த ஆட்சியாளர் வேலை மது விற்கிறது மது விற்கிறதுன்றான். நான் அவனை கேட்குறேன், திமுக ஆட்சியில் மட்டும் தானே மது விற்கிறாங்க. டாஸ்மாக் கடை திமுக ஆட்சி வந்த பிறகு எங்கள் தலைவர் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற தான் முதல் முதல்ல தமிழ்நாட்டில் மது கடை வச்சாங்களா? எத்தனையோ வருஷமாகுது. அண்ணா திமுக ஆட்சியில் கூட தான் பத்து வருஷமா பிராந்தி ஷாப்பு, தனியார் பிராந்தி ஷாப்பை டாஸ்மாக் கடைன்னு அரசாங்கமே மது விற்கும் அப்படின்னு அரசாங்கத்தை மது விற்கும்னு சொல்லி தனியார் கடையெல்லாம் மூடிட்டு அரசாங்கமே மது விற்பனை துவக்கது யாருன்னு கேட்டால் மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா. எல்லா ஆட்சியிலும் பிராந்தி கிடக்கு, எல்லா ஆட்சியிலும் தான் பிராந்தி கிடக்குது. இன்னைக்கு இந்த ஆட்சியிலும் பிராந்தி கிடக்குது. புதுசாக இப்போதான் பிராந்திங்கிற மாதிரி பிராந்தி பிராந்தி சாராயம் ஆறா ஓடுது, சாராயம் யார்தான் ஓடுது, அண்ணா திமுக ஆட்சியில் சாராயம் இல்லையா? எவ்வளோ எவ்வளவோ அதை இரும்புகரம் கொண்டு அடக்குவோம் என்று சொல்லி எவ்வளோ தலைவர் தளபதியினுடைய உத்தரவின் பேரில் காவல்துறை எவ்வளோ கடுமையாக கஷ்டப்பட்டு அங்கங்கே ஒருத்தன் பேர் சாராயம் காசுறான், அது போலீஸ் பிடிச்சிட்டாங்க. சரி, நான் ஒன்று ஒன்று கேட்குறேன், மது மது மதுன்னு பேசுறிய, நம்ம யோக்கியமா இருந்தா இன்னொருத்தன் புத்திமதி சொல்லணும். நான் அந்த சீமானுக்கு சொல்றேன். ஆச்சா, பூரண மது விலக்குன்றது வரவேற்கத்தக்கது. அதான் அது சாத்தியமான்னு கேட்டால் அது சாத்தியம் கிடையாது, அது சாத்தியம் கிடையாது. பூரண மது விலக்குன்றது சாத்தியம் கிடையாது. பல வகையான கலவரங்கள் தமிழ்நாட்டில் இல்லை, என்னென்னவோ நடக்கும். கரோனா காலத்துல குக்கர்ல காசு குடிச்சான் சாராயத்தை, என்னென்னவோ சாப்பிட்டான், செத்தான் பல பேர், சாப்பிடக்கூடாதெல்லாம் சாப்பிட்டு. இப்போ நீ மது விலக்கு மது விலக்குன்றிய, நீ குடிக்கிறல்ல, ஒருத்தன் குடிக்காதுங்கிறவன் குடிப்பழக்கம் இல்லாத இருக்கிறவன் குடிக்காதுன்னு சொல்லணும், பூரண மது விலக்கு கேட்கணும். நீயே நீ குடிக்கிறல்ல, நான் முன்பு குறிப்பிட்டது குறிப்பிட்டது போல் நீ மேடைக்கு எப்படி வர சீமான்னு சொல்லு, எப்படா வர நீ மேடைக்கு, எப்படி வர மேடைக்கு? கமெண்ட் பண்ணுங்க. அவன் எப்படி வரான் மேடைக்கு? குடிச்சிட்டு தான் மேடைக்கு வரான். அவன் இந்த வள்ளுவர் கோட்டை தாண்டா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்தி கலைஞருக்கு திரும்பியும் பாட்டு பாடினான். சாட்டை பாடி பிரச்சனை ஆச்சு, இவன் திரும்பி பாட்டு பாடானா இவனெல்லாம் அறுந்து போன செருப்புல அடிக்கலாமா அவன்? அவன் இவன் அந்த சீமன் சாமான் பையனை அறுந்து போன செருப்புல அடிக்கலாமா? அவன் திரும்பி பாட்டு பாடுறான். இன்னைக்கு பேசியிருக்கான் திரும்பியும் தலைவர் கலைஞரை குறித்து நாளை தமிழகத்தினுடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசுறான், மது மதுன்றான். நான் உன்னை கேட்கறேன், நீ பேச ஏண்டா நீ இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, நாளன்னைக்கு ஒரு பேச்சு, அப்படி தினமும் பேச்சு மாறினு போயினே இருப்பா.
இதுல பயில்வான்றாங்க நான் சொல்லிட்டானா, இவன் தான் பெரிய பெரிய தலைவன் மயிறு புடுங்கின்னு இந்த பிக்காளி பையனை. இதே சீமான் என்ன சொன்னான்னு கேட்டா, நான் குழந்தையா பிறந்த உடனே எங்கள் அம்மா கையில் கொடுத்தாங்க, எங்கள் அம்மா வயிற்றுலேருந்து நான் வெளியே வந்தேன்னு எங்கள் அம்மா கையில் கொடுத்த உடனே எங்கள் அம்மா வந்து என் வாயில் சாராயம் ஊற்றினாங்கன்னா இவன் தான் சொன்னான். பொதுவாக குழந்தை பிறந்தா கை குழந்தைக்கு பச்சை குழந்தைக்கு சக்கரை தண்ணி ஊற்றுவாங்க, இல்லை தண்ணியில் துளசி போட்டு துளசி தண்ணி ஊற்றுவாங்க, இல்லை பால் ஊற்றுவாங்க. இவன் என்ன சொன்னான், அதெல்லாம் ஊற்றல, வீர பரம்பரைனாங்க, எங்கள் அம்மா வந்து என் வாயில் வந்து பாலாடையில் சாராயம் ஊற்றுனாங்க. இந்த பாடுஸ் நாய் தான் சொன்னான். நான் பள்ளிக்கு போகும்போதே பத்து லிட்டர் கல் குடிப்பேன். டேய், பத்து லிட்டர் கல் எவ்வளோ தெரியுமா? என்ன உனக்கு தலை, ரெண்டு கை, ரெண்டு காலு, முதுகு எல்லாமே வயிறா? நானும் எங்கள் அண்ணனும் பத்து லிட்டர் கல் குடிப்போம். காலேஜுக்கு போகும்போது வாசப்படியிலே கல் கடை இருக்கும், அங்கேயும் நாங்கள் நாலஞ்சு மொந்த கல் குடிச்சிட்டு தான் போவோம். இந்த மண்ணு மட்டும் எனக்கு சொந்தமாச்சுன்னா ஒரு மயிறு அது என்றைக்குமே சொந்தமாவது. முதல்ல நீ எம்எல்ஏவே ஜெயிக்க முடியாது, ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மவனே உன் கம்பெனி காலி, உன்னுடைய மன்னாரன் கம்பெனி அந்த நாம் தமிழர் கட்சி காலி, நீயே முற்றிடுவ, நீயே முற்றிடுவ. கல்லூரிக்கு போகும்போது ரெண்டு கல் குடிப்பேன் சொல்லிட்டு இந்த மண்ணு என் கைக்கு வந்துட்டா வாரத்துக்கு, இவன் சொல்றான் சார், வாரத்துக்கு உன் வீட்டு வாசப்படி ரெண்டு ஃபுல்லு நானே வச்சிருவேன். யாரு? இந்த பாடுஸ் பையன் சொல்றான், பூரண மதுவுக்கு வேணும், சாராயம் ஆடா ஓடுது, எங்க பார்த்தாலும் மது கடை திறந்து வச்சுக்கிறான்னு சொல்றான்ல இந்த சீமான் சாமான் பையன். இவன் சொல்றான், அவன் முதலமைச்சர் ஆயிட்டானா இந்த மண்ணு அவன் கைக்கு போயிட்டா எல்லா வீட்டு வாசப்படியிலையும் ரெண்டு ஃபுல்லு பாட்டில் வச்சிருவானான். எல்லா வீட்டு வாசப்படியிலையும் ரெண்டு ஃபுல்லு பாட்டில் வச்சிருவேன், யாரும் கவலைப்படாதீங்க, அண்ணன் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்றான். அப்புறமா பூரண மதுவிலக்குன்றான். இப்போ ஒரு பேச்சு பேசுறான், அப்போ ஒரு பேச்சு பேசுறான், அவனை எந்த பேச்சு எடுத்துக்கிறதுனே தெரியல. பைத்தியக்கார மாதிரி கத்துறான் மேடையில், பைத்தியக்காரத்தனை மாதிரி மேடையில் கத்துறான். மேடைக்கு அவன் குடிச்சிட்டு தாங்க வரான். காலையில கூட மேடைக்கு குடிச்சிட்டு தாங்க வரான் அவன். மதியம் வந்தா கூட மேடை குடிச்சு தாங்க வரான். ராத்திரி வந்தாலும் மேடை குடிச்சு தான் வரான். அவன் சொல்றான் பூரண மதுவிலக்கணும்னு சொல்லிட்டு. இவன் பின்னால ஒரு கூட்டம் போகுது, அதான் நமக்கு வேதனையா இருக்குது. ஒரு தலைவர் மறைஞ்சிட்டார், தலைவர் கலைஞர். தன்னுடைய தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு வயதுல அவருடைய வயதின் காரணத்தால் உடல்நிலை சரியில்லாம அவர் மறைஞ்சிட்டார். கலைஞர் யாரு? கலைஞரை எதிர்க்கக்கூடிய எதிரிகள் கூட கலைஞரை பாராட்டுவாங்க. ஏனென்றால் இந்த தமிழ் இனத்திற்காக, தமிழ் சமுதாயத்திற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் அவ்வளோ உழைத்திருக்கிறார், அவ்வளோ நன்மை செய்திருக்கிறார், அவ்வளோ சாதனை செய்திருக்கிறார். பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரின் கனவுகளை நிறைவேற்றியவர், தந்தை பெரியாரின் கனவுகளை நிறைவேற்றியவர். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்காக உள் ஒதுக்கீட்டை, இடஒதுக்கீட்டை தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். இன்னைக்கு கூட பாருங்க, அவர் மறைந்தும் அவருடைய சாதனை இன்றைக்கும் பேசப்படுகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்னால் அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு கலைஞர் கொண்டு வந்த உள் ஒதுக்கீட்டு செல்லும் நீதிமன்றத்தை சொல்லிட்டார். அவ்வளவு பெரிய தலைவர் கலைஞர். அவர் குறித்து மேடையில் எப்படி பேசுறான் பாருங்க அந்த சீமான் பையன். அப்புறம் ஏன் திட்ட மாட்டான் நான் அவனை? அப்புறம் ஏன் gudiyatham kumaran திட்ட மாட்டான்?
சொல்லுங்க நீங்களே. அப்புறம் ஏன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற கழக பேச்சாளர்கள் திட்ட மாட்டாங்க? நீங்களே சொல்லுங்க. அவன் பேசுறது கரெக்டா? பைத்தியம் பிடிச்சிட்டானுங்க. எவ்வளோ கடுமையான பதிவுகள்லாம் நான் போட்டேன், எவ்வளோ கடுமையான பதிவுகள்லாம் போட்டேன். பைத்தியம் எதனா பிடிச்சிச்சானு எப்படி பேசுற? தலைவர் கலைஞரை குறித்து இசைமுரசு நாகரணி அவர்கள் பாடின பாட்டு, அந்த பாட்டு ஒரு முறை பாடினான், எல்லா திட்டம் திரு ரெண்டு நாள் கூட அதே பாட்டு பாடுறான். கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, அந்த பாட்டுக்கு இது இல்லை. அந்த பாட்டை எப்படி மாத்தி பாடுறான் பாத்தீங்களா? ஏற்கனவே அந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தங்கிறான், சாட்டை துரைமுருகன் ஒருத்தங்கிறான் அவன் கூட. அவன் அந்த பாட்டை பாடி பிரச்சனை ஆகி அந்த பாட்டை வந்து சண்டாளன்னு வார்த்தை பயன்படுத்தான பிரச்சனை, சண்டாள் இல்லாத வேற மாதிரி பாடலாமே அந்த பாட்டு, இந்த பாட்டு பாரு இப்ப ஹிட் ஆகும்ன்றான். இவனை செருப்பை கைட்டு நடிக்கலாமா வேணாவா? இவனை செருப்பை கை நடிக்கலாமா வேணாவா? இலங்கை தமிழர்கள் பேரை சொல்லி உலகம் முழுவதும் பிச்சை எடுக்க சாப்பிடுறவன் இவன். இவன் திமுக பத்தி பேசுறான். இப்ப கூட என்ன பேசுறான் பாருங்களேன், இன்னைக்கு பேசியிருக்கான். நாளை தமிழகத்தினுடைய வெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசுறான். அவர் தேர்தலில் எடுத்த உடனே முதல் தேர்தலில் நின்னாரு, ஜெயிச்சாரு, இன்னைக்கு அமைச்சர். அவர் துணை முதலமைச்சராக வரணும்னு நாடே சொல்லுது. எதிர்காலத்தில் அந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வரப்போறாரு. எங்க மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட இந்த சீமான் சைமன், இந்த செபாஸ்டியன், இவன் அவர் கால் செருப்பு தூசி கூட சமம் கிடையாது. இவன் திமுக பத்தி பேசுறான். ஏதாவது உண்மை பேசுறானா சார் அவன்? ஏன் நான் ஒரு உண்மை சொல்லிட்டா, அவன் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவன் பார்க்கவே இல்லை. ஏதோ போட்டோ புடிச்சிட்டு பிரபாகரன் கூட போனான்றான். அப்படியே ஆமையனுடைய ஓடை திருப்பி போட்டவொடனே அதுதான் பரிசல், அதுல தான் என்னை கூட்டின்னு போனாங்கன்றான். பிரபாகரன் பாத்திரம் கட்டி புடிச்சுனாரான்னா, இட்லி கொடுத்தாங்கன்னா, இட்லி போட்டா அதுல கறி கறியா வந்துச்சன்னா, ஆமை கறி கொடுத்தாங்க சாப்பிட்டான்னா, உடும்பு கறி கொடுத்தாங்க சாப்பிட்டான்னா, அப்புறம் போர் பயிற்சிக்கு என்ன கூட்டு போனாங்கன்னா, துப்பாக்கி கொடுத்தோடனே குறிப்பாத்து டப்பு டப்புன்னு சுட்டேன், என்ன எங்க தலைவர் பிரபாகரன் பாராட்டினாரான்னா, அப்புறம் பிரபாகரனுக்கு தூக்கம் வரும்போது இவன் நெஞ்சில படுத்துன்னு தூங்கினாரான்றான். அப்புறம் புதக்குடியில போய் ஒளிஞ்சு இருந்தானா. அப்புறமா திடீர்னு போர் வந்துருச்சான். உடனே பிரபாகரன் கூப்பிட்டு சொன்னாராம், உடனே தம்பி யார் இந்த நாயை, இவனை, இந்த பொறிக்கு பையனை, இந்த பிச்சைக்காரனை, சீமானை, இவனை உடனே நீங்க ஊருக்கு அமிச்சிருங்க தம்பியை, இந்த போர்ல ஒரு உயிருக்கு எதனா சேதம் ஏற்பட்டா நம்ம தமிழினத்தை பாதுகாக்கிறதுக்கு ஆள் யாரும் இருக்க மாட்டான். யாரு இந்த பிக்காளி பையன், இந்த பரதேசி புறம்போக்கு கேப் மாதிரி முள்ள மாதிரி பாடூஸ் நாய், இந்த சீமான் வந்துட்டு எதனா ஒன்று போர்ல ஆயிட்டா தமிழினத்தை பாதுகாக்க ஆள் இருக்க மாட்டாங்களா இந்த பொறுக்கி பையன். அவரு சொன்னாராம், பொய் சொல்றான், எவ்வளோ பொய் சொல்றான் பாருங்க. இவன் தமிழினத்தை காட்டி கொடுத்துட்டு போயிற மாமா பையன் இவன் கூட்டி கொடுக்குறான். எத்தனை பொம்பளைங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிறான். இன்னைக்கு கூட அந்த பெங்களூர்ல அந்த விஜயலட்சுமி, அடே எங்க அப்பா, அது நேற்று ஒரு வீடியோ போட்டுச்சு பாரு, டேய் அழுக்கா பையனே சீமான், ஏன்டா என்னை பத்தி பேசுற, டேய் ஏன்டா என்னை பத்தி பேசுற, பொம்பளை பொறுக்கி பொட்ட பையா, உன்னை செருப்பத்தை நடிப்பண்டா, உன்னை செருப்பத்தை நடிப்பா, உன்னை தேடி நடிப்பண்டா, பொறுக்கி என்னை பத்தி ஏன்டா பேசுற, எச்ச பொறுக்கி புறம்போக்கு பரதேச நாயே தேவடியா மகனே சீமான் அப்படின்னு விஜயலட்சுமி சொல்லிச்சு.
விஜயலட்சுமி காரி துப்புது. எத்தனை பெண்கள், கிட்டத்தட்ட பத்து பெண்களுடைய கற்ப சூறையான ஒரு பொம்பளை பொறுக்கி காம கொடுற நீ சீமான் சாமான் பையன், நீ மறைந்த தலைவர் கலைஞரை பத்தி பேசுற, திமுக பத்தி பேசுற, உனக்கு என்னடா யோகியதை இருக்குது பிளடி பாஸ்டர். இப்போ இவங்கெல்லாம் மேடையில் இப்படி பேசுறாங்கல்ல, இப்போ இவங்கெல்லாம் இப்படி மேடையில பேசுறாங்கல்ல, இந்த நாதாரி பையன், இந்த ராஸ்கல் பேவர்சி நாய், இந்த சீமான் சாமானா இருக்கட்டும், அந்த பெரிய மனுஷன் எண்பத்தி ஏழு வயசு ஆகுது, பாட்டாளி மக்கள் நிறுவன தலைவர் டாக்டர் ராம்தாஸ், இன்னொரு சில கம்பெனியெல்லாம் இப்படி பேசுறாங்களே, திமுக கடுமையாக விமர்சனம் பண்றது, முதலமைச்சர் உரிமையில பேசுறது, அந்த பெரிய மனுஷன் அவர் டாக்டர் ராம்தாஸ் எண்பத்தி ஏழு வயசு, அவர் என்ன பேசினார் மேடையில்? உன்னை வந்து பார்க்கறது நான் அவமானமா கருதுறான்றார். எவ்வளவு பெரிய வார்த்தை அது. உனக்கு என்ன இங்க வேலைன்னு கேட்கறாரு. அப்புறம் இந்த பைத்தியக்காரன், இதை இந்த பைத்தியக்காரன், இந்த லவடி கபால், இந்த சீமான் சாமான் பையன், இன்னும் ஒரு சிலர்லாம் இவங்கெல்லாம் எப்படி பேசுனா விரக்தி. ஏன்னா தொடர்ந்து தோக்குறாங்க. மூணு மூன்றரை வருஷம் மூணு மூணு வருஷம் தாண்டிச்சு திமுக ஆட்சிக்கு வந்து. பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குது, புதுவை உட்பட நாற்பது தொகுதி திமுக ஜெயிக்குது. சோ தலைவர் தளபதி என்கின்ற அந்த ஒற்றை தலைவன், தலைவர் தளபதி என்கின்ற அந்த ஒரு தலைவன், அந்த ஒரு தலைவன், அந்த ஒரு தலைவன் தான் புதுவை உட்பட தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதி திமுக ஜெயிச்சுன்னா தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாபெரும் தலைவன் அடுத்த நாளைய தமிழகத்தினுடைய வெள்ளி வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிரச்சாரம் ஜெயிச்சு இவனால பொறுக்க முடியல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே முடிவு தான். தனிப்பெரும்பான்மையோடு புல் மெஜாரிட்டியில் டிஎம்கே ஆட்சி வரும். மீண்டும் தலைவர் தளபதி தான் முதலமைச்சர் என்பதை பதிவு செய்கிறேன். இதனால இவனுக்கு பைத்தியக்காரத்தனமா வளரானுங்க. மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் குறித்து அவதூறா பேசுறான், கலைஞரை பத்தி பேசுறான், கண்டவனுக்கு பிறந்தான் எவனுக்கோ பிறந்துட்டு எவன் சொல்ல போட்டுக்கிற இந்த சீமான் சாமன் கலைஞரை பத்தி பேசுறான், முதலமைச்சரை பேசுறான். இப்போ புதுசா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் பிடிச்சிருந்து ஏன்னு கேட்டா, மாண்புமிகு அமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கு இந்திய அரசியலில் எல்லோருக்கும் சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார். சனாதனத்தை பேசினாரு, சனாதனத்தை பேசி தமிழ்நாட்டை நாற்பது தொகுதி அவர் ஜெயிச்சார், அவர் பிரச்சாரம் பண்ணி. ஆனா உதயா பத்தி பேசுறான் அவரு, அவர் அவரு வந்தா படுத்துருவாராம், மோடி வந்தா, அமித்ஷா வந்தா, சசிகலா சொல்றான் பாடுஸ் பையன், எங்களுக்கு சசிகலாக்கு என்னடா இருக்குது, அவரை பத்தி நீ பேசுறிய, அவர் தேர்தலில் நின்று ஜெயிச்சார். மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில தேர்தலில் நின்று கிட்டத்தட்ட லட்சம் ஓட்டுல ஜெயிச்சார், அமைச்சரா வந்தார். இன்னைக்கு எஃபிஷியன்ட் மினிஸ்டரா இருக்கார். இந்தியாவே பேசப்படுகிற தலைவராக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அவர் துணை முதலமைச்சரா அவருக்கு அந்த பதவி கொடுங்கன்னு கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள், தமிழக மக்கள், பெண்கள் சொல்லுகிறார்கள், இளைஞர்கள், இளைய தலைமுறை, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வரணும்னு. அவர் எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ போயிருக்கிறார். அவரை பத்தி இவன் பேசுறான்.
மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட இந்த சீமான் புறம்போக்கு பையன் சமம் கிடையாது. அவரை பத்தி பேசுறான். ஆனா இவனை நம்ப முடியாது. ஒரு நேரத்தில் என்ன சொன்னா, ஏன் தம்பி உதயநிதி துணை முதலமைச்சராக வந்தா அதை நான் வரவேற்கிறேனே வரட்டுமே அண்ணா. அப்புறமா இன்னொரு பேட்டியில் என்ன சொல்றான், உதயநிதி தான் அடுத்து முதலமைச்சர், எதிர்காலத்தில் முதலமைச்சர்னு சொல்றாங்க. அப்படி எதிர்காலத்தில் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தா அண்ணன் தான் எதிர்கட்சி தலைவராக வருவேன். அப்புறம் அண்ணனுடைய எதிர்ப்பெல்லாம் பயங்கரமா இருக்கும் தம்பி உதயநிதி, என்ன சொல்றது, நீ தயாரா இருக்கணும் அண்ணனை எதிர்க்கிறதுக்கு, நீ முதலமைச்சர்னா நான் எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு அப்புறம் சிரிக்கிறான். கழுதை கக்கூஸ் போற மாதிரி ஒரு சவுண்டு அவன் சிரிக்கும் போது. இப்படி உன் பேசுறான், அப்படி உன் பேசுறான், எந்த பேச்சு எடுத்துக்கிறது? அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை பத்தி பேசுறான். எய்ம்ஸ் மருத்துவமனை பத்தி உதயநிதி ஒரு சங்கல் எடுத்துன்னு வராரு. அது உங்க ஆட்சியில் தானே அடிக்கல் நாட்டினாங்க. அப்போ எங்க ஐயா அன்புமணி ராமதாஸ் தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். உங்க ஆட்சியில் தானே எய்ம்ஸ் மருத்துவமனையில அடிக்கல் நாட்டினாங்கன்றாங்க. ஐயா விஷயம் தெரிஞ்சவங்க பாருங்க. அப்படிதான் திமுக காங்கிரஸ் கூட்டணியில எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அப்ப மன்மோகன் சிங் ஐயா மன்மோகன் சிங் தான் பிரதமர், சுகாதாரத்துறை அமைச்சர். திமுக சுகாதாரத்துறை அமைச்சரை அன்புமணிக்கு தலைவர் கலைஞர் கொடுத்தார். திமுக தொண்டனுக்கு தர வேண்டிய ராஜ்யசபா எம்பி பதவியை அன்புமணிக்கு தலைவர் கலைஞர் கொடுத்து அமைச்சராக்கினாரு. அப்படி அன்புமணி வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கும்போது அப்ப அது காங்கிரஸ் ஆட்சி, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி. அப்போ எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு செங்கல் வச்சிருந்தா அதை நாங்க பேசுவோமா? டே புறம்போக்கு, எதனா தெரிஞ்சா பேசுறா. நரேந்திர மோடி இந்த நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு பாஜக ஆட்சியில் தான் மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. அதனாலதான் எங்க எய்ம்ஸ் மருத்துவமனையில் சங்கல் எடுத்து வந்து காட்டினார். அந்த வரலாறு அப்படியே மாத்துறாங்க. அந்த வரலாறை இந்த பொறுக்கி அப்படியே மாத்தி பேசுறான். அது எதிர்க்கு உக்காந்து நாலு பேர் கை தட்டுறீங்களே, நான் கேட்கறேன் அவன் கூட இருக்கிற அந்த இளைய தலைமுறைக்கு, உங்களுக்கு அறிவு இல்லப்பா, அவன் பொய்யா பேசுறான், அதுக்கு நீங்க கை தட்டுறீங்களே, அவன் பின்னாலெல்லாம் போனா என்ன ஆகும்? அவன் பின்னால போனா என்ன ஆகும்? அவன் பேசுறது பூரா பொய்யா? அவன் கேரக்டர் வைஸ் நல்லவனே கிடையாதுயா. அவன் கேரக்டர் வைஸ் நல்லவனே கிடையாது. சொந்த கட்சிக்காரே காலி பண்றான். அந்த காளியம்மா அது என்ன பேச்சு பேசிச்சு இவனுக்காக? திமுக காரெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த பசங்க என்னென்னவோ பேசி அந்த கட்சிக்காக அதுக்கு அந்த பொம்பளை சுத்துச்சு. அந்த காளியம்மாவை அது ஒரு பிசுறன்ட்டான். அப்புறம் விஷயம் வெளியே வந்தேன்னு, என்னடா காளியம்மா திமுக காரெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, அவ மயிலாடுதுறையில நின்னாலே அப்ப நீங்கெல்லாம் போய் அவளை வேலை செய்ய வேண்டியது மயிலாடுதுறை என்ன சொல்றான் வள்ளூர் கூட்டத்துல சீமான் சாமான் பையன் அப்படியே காளியம்மா காளியம்மான்னு பேசுறீங்களாடா, நான் ஏதோ பிசுறுன்னு சொல்லிட்டேன்னா அவ மயிலாடுதுறை நின்னாலே நீங்கெல்லாம் போய் அவளை அங்கே வேலை செய்ய வேண்டியதானே. எந்த மாதிரி வார்த்தை போடுறான் பாருங்க. நான் பிசுறுன்னு சொல்லுவேன், உசுறுன்னு சொல்லுவேன், என் மசுருன்னு சொல்லுவேன், உனக்கு என்னடான்றான். சொந்த கட்சிக்காரனே காலி பண்றவன். அந்த சாட்டை துரைமுருகன் மட்டும் வேற வழி இல்லாம வச்சிருக்கான். ஏன்னு கேட்டா அவனுக்கும் இவன் குடும்பத்துக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குதுங்க. நான் ஓப்பனா சொல்லிடுறேங்க. ஏன்னா என் தலைவர் கலைஞரை அவன் பேசுறான்னா ஒக்கால ஊழி அவனை பத்தி நான் ஏன் பேசக்கூடாது? அவன் வந்து பொட்டப்பையன்றது நடிகை விஜயலட்சுமி சொல்லிச்சு. டேய் பொட்டப்பையா பொட்டப்பையா பொட்டப்பையா, குழந்தை பெத்துக்கிற தன்மை அவனுக்கு கிடையாது. அந்த ரெண்டு குழந்தைங்க வந்து யாருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். சீமான் வீட்டில் இல்லாத நேரத்தில் சாட்டை துரைமுருகன் சீமான் வீட்டில் சீமானா இருப்பான், நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அதனால சாட்டை துரைமுருகன் மட்டும் வெளியே அனுப்ப மாட்டான். அவன் கட்சி அவனே காலி பண்ணிடுவான். அவன் திமுக பற்றி அவன் பேசுகிறான், பொய் பேசுகிறான். நான் ஒன்று சொல்கிறேன் சீமானுக்கு, இப்படியே பேசுனீங்கன்னா ஒரு நாள் மேடை ஏறி தருமபுரியில் செங்கண்ணன் ஒருத்தன் மேடை ஏறி அடிச்சா இருப்பார் நாம் தமிழர் கட்சிக்காரர், அந்த மாதிரி நான் மேடை ஏறி சீமான் உன் வாயில என்னுடைய இருபத்தி ஓராவது விரலை வைப்பேன். டே சீமான், இப்படியே பேசினதுன்னா ஒரு நாள் மேடை ஏறி gudiyatham kumaran உன் வாயில என்னுடைய இருபத்தி ஓராவது விர விரலை வைப்பேன், உன் வாயில என்னுடைய இருபத்தி ஓராவது விரலை வைப்பேன்டா சீமான்.
Taste Daily. Taste the Daily.